நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் அறுபத்து மூன்று. அறிக. முட்டைக்குள் இருப்பது வரை தன்னை நாகமென்றே அறியாத பெரு நாகம் ஒன்று இருந்தது. அதையே முதல் நாகம் என்பது நாகர்குல கதை மரபு. மிகச் சிறிய முட்டை அது. ஈயின் விழியும் எறும்பின் விழியும் தொட முடியாத அளவு சிறியது. எண்ணமும் அறிய முடியாத நுண்மை கொண்டது. இன்மையின் துளி என்றே எஞ்சும் அணிமை. தன்னை சுருளென உணர்ந்த கணமே அது விரியத் தொடங்கி முட்டையை அசைத்தது. அதன் நாவென எழுந்த செந்தழல் வெண்முட்டை ஓட்டை உடைக்க அது சொடுக்கி தலையெடுத்தது. அதன் மூச்சு சீறி எழுந்தது. அதன் மணி விழிகள் ஒளி கொண்டன. முச்சுருளென அமைந்த அதன் கரிய உடல் எதிரெதிர் ஒழுக்கென ஓட அதன் உடலின் தன்மையில் நீர் துளிகள் எழுந்தன. வான வான வானென விரிந்த வானில் அது தானெனும் தானாக பேருரு கொண்டது. அதன் நாவை அனலோன் என்றனர். அதன் மூச்சை காற்று என்றனர். அதன் விழிகளே ஆதித்யர்கள். அதன் உடலின் குளிர் அலைகளே வருணன். அதன் ஒழுக்கே காலன். அறிக, அதன் விரிந்த பெரும் படத்தில் எழுந்த மின்னலே இந்திரன். வெண்முட்டை ஓட்டை உடைத்து முதலில் எழுந்தவன் அனலோன். எங்கும் முதல் வணக்கம் அவனுக்குரியது. ஆக்குபவன், அழிப்பவன், சமைப்பவன், உண்பவன், தூயன், பொன்னன், ஒளியன், கனலன். அவனை வழுத்தின உயிர்குலங்கள். தங்கள் உடலால் அவனை நடித்தன நாகங்கள். முதன்மை தெய்வமென அனலோன் அவர்கள் இல்லங்களில் சுடராகவும் முற்றங்களில் எரியாகவும் வீற்றிருந்தான். காற்றுடன் அவன் விளையாடினான். காலனுக்கு பணி செய்தான். வருணனின் மேல் ஏறி விளையாடினான். ஆதித்யர்களை நோக்கி கை நீட்டினான். ஆனால் இந்திரனுடன் ஓயா பெரும் போரில் இருந்தான். அவன் சினந்தெழும் கரும்புகை அடிமரம் தடித்து கிளை விரித்து வானைத் தொட்டதுமே அங்கே இந்திரவில் தோன்றியது. இளநகையுடன் முகில் கணங்கள் தோளோடு தோள் தொட்டு வந்து குழுமின. முகில் யானைகள் நடுவே செங்கோடென இந்திரனின் படைக்கலம் மின்னியது. வான் வளைவுகளில் அவன் பெரு நகைப்பு எதிரொலித்தது. அவன் குளிரொளி அம்புகள் பளிங்கு நாணல் பெருங்காடென அனல் மேல் கவிந்து மூடிக்கொண்டன. நூறு களங்களில் இந்திரனுடன் பொருதி தோற்று மீண்டவன் கனலோன். முப்புறம் எரித்த முதல்வியின் மும்முனை படைக்கலத்திலும் அவள் தலைவனின் நுதலிலும் அமர்ந்து போர் புரிந்தான் என்றாலும் தெய்வங்கள் ஒருபோதும் அனலோன் முழு வெற்றி பெறுவதை ஒப்பவில்லை. ஒருமுறை ஒற்றையொரு களத்தில் இந்திரனை வென்றெழுந்தால் அதன் பின் காலமெல்லாம் தன் உள்ளம் அமைதி கொள்ளும் என்று எரியன் எண்ணினான்.
அது நிகழ உளம் காத்திருந்தான். யுகங்கள் மடிந்து மகா யுகங்களாயின. மண்வந்தரங்களாகி மேலும் மடிந்தன. அவன் விழைவு கை கூடவில்லை. நீரால் அணைக்கப்படாத நெருப்பு எழும் தருணம் ஒன்றே. ஆலகால கண்டனின் அங்கை நெருப்பு எழும் ஊழி பெருந்தருணம். அதுவரை காத்திரு என்றனர் முனிவர். என்று அது என்று என எழுந்தெழுந்து தவித்தான் அனலோன். என்றோ ஒரு நாள், முழுமையின் நாள் அது. பரிமுக எரி எழிந்து புறமழியும் நாள் அது என்றது கேளா ஒலி. எவரும் வெல்லாத போர்களை மட்டுமே மானுடம் நினைவில் வைத்திருக்கிறது. அப்போர்கள் முடிந்த பின்னர் தெய்வங்கள் களம் நின்று அமலையாடுகின்றன, பேய்கள் உண்டாடுகின்றன. பெரும் போர்கள் வழியாகவே இந்த நதி தன்னை திசை திருப்பிக் கொள்கிறது. இந்த ஆமை விழி திறந்து மெல்ல அசைந்து மீண்டும் துயில் கொள்கிறது. போர்களை வாழ்த்துக. போரில் எழுகின்றன தெய்வங்கள், போரில் மறைகின்றன, மீண்டும் பிறந்தெழுகின்றன. ஐங்குல நாகங்களால் வெளியேற்றப்பட்ட அருணரும் அவருடன் சென்ற இளையோரும் உரகர் குலத்தில் உயிரூன்றி பெருகி பெருங்குடியென எழுந்தனர். விரைவும் வெண்ணஞ்சும் இணைந்த அவர்களை வெல்ல எவரும் இருக்கவில்லை. அவர்களுக்கு துணை என இந்திரனின் மின்படை எப்போதும் இருந்தது. அவர்கள் ஆணையிட்ட காட்டில் அனல் தூணென இறங்கி சுட்டெரித்தது அது. அவர்களை தடுத்த மலைகளை அரைந்து பிளந்தது. உரகர்கள் பறக்கத் தொடங்கினர். இமயமலையுச்சியில் தட்சபுரம் என்னும் அவர்களின் நகரம் எழுந்தது. பறக்கும் நாகர்களான தட்சர்களின் அத்தலைநகரத்தைச் சுற்றியிருந்த பன்னிரண்டு மலை முடிகளையும் ஏழு அடற்காட்டுச் சமவெளிகளையும் அவர்கள் ஆட்சி செய்தனர். முகில் குவைகளிலிருந்து ஒளி நூலில் இறங்கி அவர்கள் காடு மேல் பரவி ஊனும் மரக்கும் காயும் கனிகளும் கொண்டு மலை புகுந்தனர். சமவெளிகளில் வாழ்ந்த எட்டு மலைக்குடிகளின் நூற்றெழுபது சிற்றூர்களில் திரை கொண்டனர். தேஜோவதியின் கரையில் அமைந்த பீதசிலை என்ற சிறு துறைமுகத்தில் அவர்களிடம் வணிகம் செய்ய கங்கை வணிகரும் சிந்து வணிகரும் கீழ்நிலங்களில் இருந்து வந்து மலைச்சரிவில் தேவதாருக்களின் அடியில் கட்டப்பட்ட யானைத்தோல் கூடாரங்களில் காத்து கிடந்தனர். பொன்னும் பட்டும் படைக்கலங்களும் மதுவும் கொண்டு வந்து நிகராக வைரக்கற்களை வாங்கிச் சென்றனர். தட்சநாகர்களின் மலைநகரை மானுடர் எவரும் கண்டதில்லை. யுகங்களுக்கு முன்பே அங்கே பல்லாயிரம் குகைகளில் வான்நாகங்கள் பல கோடி வருடம் வாழ்ந்திருந்தன என்றனர் பழங்குல பாடகர். அவர்கள் அங்கே தங்கள் ஒளிரும் விழிகளையும் நச்சு மூத்து இறுகிய நாகமணிகளையும் விட்டுவிட்டு மறைந்தனர். அக்குகைகளுக்குள் கரிய மண்ணில் சுடர்ந்து சரிந்திருந்த அவற்றையே தட்சநாகர் கொண்டு வந்தனர் என்றனர். சிறிய சந்தன பேழைகளுக்குள் செம்பஞ்சு கதுப்பில் வைத்து தட்சர் கொண்டு வரும் அச்சமணிகளையும் அமுதமணிகளையும் விழிவிரித்து நெடுநேரம் பார்ப்பவர்கள் நாகவிழியை நேர்கண்ட மயக்குக்கு ஆளானார்கள். அவர்களின் கனவுகளில் சுருள் சுருளென நாகங்கள் எழுந்தன. மையச் சுருளில் ஒற்றை விழியென அமைந்திருந்தது நஞ்சென தன்னை காட்டும் அமுது.
உரக தட்சர் ஆற்றல் கொள்ளும் தோறும் ஐங்குல நாகர்களும் அழுக்காரடைந்தனர். தட்சர் குலத்தின் அரசரான நூற்றி இரண்டாவது தட்சர் பிரபவரை தங்கள் ஐங்குலத்து அவைக்கு அழைத்தனர். இந்திரனுக்குரிய மக்கள் நாங்கள், விண்ணில் பறப்பவர்கள், மண்ணில் இழையும் எவருக்கும் நாங்கள் அடி பணிய வேண்டியதில்லை என்றார் பிரபவர். நாகர்கள் அனைவரும் பேரரசர் நந்தவாசுகியை பணிந்தாக வேண்டும், குலப்பேரவைக்கு திரை கொடுத்தாக வேண்டும் என்கின்றனர் ஐங்குல மூத்தோர். பிரபவர் அச்சொல் கொண்டு வந்த செய்தியர்களின் முடியை மழித்து காது மடல்களை வெட்டி திருப்பி அனுப்பினார். தங்கள் முன் வந்து நின்ற செய்தியர்களின் துயர் கண்டு நாகமூத்தோர் சினந்தெழுந்தனர். கையிலிருந்த நாகப்படக்கோலை தலைக்கு மேல் தூக்கி செல்க, படை கொண்டெழுக என்று நந்தவாசுகி அறை கூவினார். போர் போர் என்று கூவி ஆர்த்து எழுந்தது ஐநாகர்குலம். ஐங்குல நாகர்களும் சினந்து படை கொண்டு எழுந்தபோது விண்ணுலாவிய தேவர்கள் மண்ணில் எழுந்த இடியொலி என போர் முரசொலியை கேட்டனர். அத்தெய்வங்களின் கால்களில் மெல்லிய நடுக்கம் கடந்து சென்றது. போர் நிகழவிருக்கும் நிலத்தில் கூழாங்கற்களின் ஒளியில் விழித்திருந்து அவர்கள் காத்திருந்தனர். மண்ணின் சிறு சுழிகளாக வாய்த்திறந்து நாத்துழாவி குருதி விடாய் கொண்டனர். சிறு பூச்சிகளின் சிறகுகளில் ஏறி காற்றில் களியாட்டமிட்டனர். ஐராவத கௌரவ்ய திருதராஷ்டிர குலங்கள் வாசுகி குலத்து அரசர் நந்தவாசுகியை முதன் நிறுத்தி போர் வேள்வி ஒன்றை மூட்டின. தங்கள் குலமூத்தாரை கூட்டி மூதன்னையரை வணங்கி முதற் தெய்வங்களை துணை கூட்டி சொல் நாடினர். நீர் பாவையென எழுந்து வந்த மூதன்னையர் அனலவனை துணை கொள்க என்று ஆற்றுப்படுத்தினர். நம் நாக்கு அவன் தழல், நம் விழி அவன் கனல், நம் உடல் அவன் நடனம், அவன் நாமே என்று அறிக. அசிக்னியின் கரையில் அமைந்த தசபிலக்ஷம் என்னும் அடற்காட்டில் மாபெரும் எரிகுளம் அமைத்து அத்தி, ஆல், அரசு, பலா, முள், முறுக்கு என ஐவகை விறகு அடுக்கி மீன், ஊன், எள் எனும் மூவகை நெய் படைத்து மலரும் அரிசியும் அவியாக்கிய போது அங்கே பேராவலுடன் ஆயிரம் நா நீட்டி துடித்து கனலவன் எழுந்தான். அவனுக்கு ஊன் நெய்யும் மீன் நெய்யும் ஆநெய்யும் எள் நெய்யும் அவியூட்டி, எந்தையே, எங்கள் எதிரியின் கோட்டைகளை அழி, அவன் படைக்கலங்களை உருக்கு, அவன் ஊர்திகளை சிறகற்று விழச்செய், அவன் களஞ்சியங்களை கருக்கு, அவன் விழிகளில் அச்சமாகச் சென்று நிறை என்று வேண்டினர். எரிகுளத்தில் எழுந்தாடிய சுடரோன் மும்முறை தலைவணங்கி அவ்வேண்டுகோளை ஏற்று எரியில் சமித் வெடிக்கும் ஒலியில் ஆம் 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 என்று முழங்கினான். படை எழுவதை அறிந்த தட்சநாகர்கள் இந்திரனுக்கு செம்மணிச்சரம் போல் குருதியை அவியாக்கி எரி கொடை நிகழ்த்தினர். வீரியனே, வைரனே, வெல்பவனே, எங்கள் குலத்தை காத்தருள், எங்கள் புறத்தை ஆண்டருள், எங்கள் நெற்றிமேல் உன் கொடியை ஏற்று.
எங்கள் விழிகளில் உன் வஜ்ரத்தை ஒளிவிடச் செய் என்று அவர்கள் பாடிய போது விண்ணில் எழுந்த இடியோசை ஆம் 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 என்றது. உரகதட்ச குலத்தின் மேல் ஐந்து நாகர்குடிகளும் தொடுத்த பெரும் போரை நாகசூதர் சொல் கேட்ட இசைச்சூதர் மட்டுமே அறிவர். மானுட விழி செல்லா மலையுச்சிகளில் நிகழ்ந்தது அப்போர். ஆயிரம் ஆண்டு கால சினம் கொண்டெழுந்த அனலவன் மலை வெள்ளம் இறங்கிச் சூழ்வது போல தட்சநாகர்கள் உணவு கொள்ளும் காடுகளில் பரவினான். அவர்கள் திரை கொள்ளும் ஊர்களை உண்டான். மீன் கூட்டத்தைச் சூழும் வலையென அவன் செந்தழல் கோட்டை தட்சர்களின் நிலத்தை வளைத்து அணுகி வந்தது. தங்கள் நிலங்களையும் கோட்டைகளையும் காவல் அரண்களையும் கைவிட்டு பின்வாங்கிய தட்சநாகர்கள் விண்ணமர்ந்த தங்கள் வெண்முகில் நகரில் நுழைந்து அனைத்து வாயில்களையும் மூடிக்கொண்டனர். பறக்கும் கொக்கு கூட்டத்தின் கால்கள் என நகருக்குச் செல்லும் வழிகள் அனைத்தும் மேலே தூக்கப்பட்டு மறைந்தன. ஐங்குலத்து நாகர்களின் படைத்திரல்கள் நச்சு நுனிவாளிகள் செறிந்த விற்களுடன் சூழ்ந்து கொள்ள தட்சநாகர்கள் புதருக்குள் ஒடுங்கும் முயல்களைப் போல் முகில்களுக்குள் புகுந்து தங்கள் குகை கோட்ட வாயில்களை மூடிக்கொண்டு மைந்தரை தழுவி அமர்ந்து உடல் நடுங்கினர். மேலேற முடியாத நாகங்களும் கீழிறங்க மறுக்கும் நாகங்களும் மூன்று மாத காலம் துலாவின் இரு தட்டுக்களிலும் நின்றாடி போரிட்டன. வான் நகர் மேல் வாழ்ந்த தட்சநாகர்களின் களஞ்சியங்கள் ஒழிந்த போது அவர்கள் முகில்களை நோக்கி கை நீட்டி இறைஞ்சினர். முகில்களை இதழ்களாக்கி இந்திரன் புன்னகைத்தான். அவர்கள் மேல் தவளைகளை மழையென பெய்யச் செய்தான். அள்ளி அள்ளி சேர்த்து அனல் சேர்த்து உண்டு களியாடினர் தட்சர். நந்தவாசுகி தலைமை நடத்த நாகர்படைகள் காட்டு விறகையும் தேன் மெழுகையும் அரக்கையும் ஊன் நெய்யையும் கொண்டு வந்து குவித்து அவியூட்டி அனலவனை வளர்த்தனர். நெய்யும் அரியும் மலரும் ஊனும் தேனும் அவியாக்கி காற்றை வாழ்த்தினர். அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி காற்றிறைவன் கீழ்திசையிலிருந்து பல்லாயிரம் கோடி பெருஞ்சிறகுகளை அசைத்து மரங்களை பதறச் செய்து நீர்நிலைகளை கொந்தளிக்க வைத்து மலைச்சரிவுகளில் முழங்கியபடி எழுந்து வந்தான். அக்காற்றை ஊர்தியாக்கி எழுந்து முன்னெருப்பை படியாக்கி பின்னெருப்பு ஏறிக்கொள்ள மலைச்சரிவில் ஊர்ந்தேறியது எரி. செந்நிற நாகங்கள் என மாறி பாறைகளில் தாவிச் சென்று நாகசிலையின் அடிப்பாறைகளை நக்கியது. இதோ இதோ என்று நாக்குகள் படபடத்தன. மேலே தட்சர்கள் உடல் தழுவி விழி நீர் உகுத்து கூவி அழுதனர். அக்குரல் கேட்ட இந்திரன் தன் முகிற்படையை ஏவினான். வானம் மூடி இருள் பெருகி குளிர் பரவி காற்று நீர் துளிகளாகி பெருமழையென எழுந்தது. அனலோன் சுருங்கி அவிந்து விறகு குவைகள் மேல் படிந்தான். சினம் கொண்ட காற்று பாறைகளில் மோதி சிதறிச் சீறி குகைகள் தோறும் புகுந்து விம்மியது. மீண்டும் எரி மூட்டி காற்றிலேற்றினர் நாகர். இந்திரன் அவ்வனல் கீற்றுகளை நீர்க்கைகளை நீட்டி செம்மலர் எனக் கொய்து விண்ணுக்கு கொண்டு சென்றான். பன்னிரு முறை தீயை வென்றது மழை.
பன்னிரண்டு முறை நிகர்நிலையில் நின்ற போர் தெய்வங்களுக்குரியது என்பது நெறி. தேவர்களும் விண் வாழும் முனிவர்களும் இறங்கி வந்தனர். நந்தவாசுகி காலையில் குல தெய்வங்களை வணங்கி வெளியே வந்தபோது மெலிந்து உடலொட்டிய ஒரு கிழநாயாக அவர் முன் வந்து நின்றார் குல மூதாதை. அவர் அதன் கண்களை நோக்கினார். நெடுங்காலத்து நீள்பசியால் ஈரமற்று கூழாங்கல் உடைவு என மென்னிக் கொண்டிருந்தன அதன் விழிகள். அவர் அமர்ந்து அதன் கழுத்தை தொட்டார். அதன் உலர்ந்த நா நீண்டு அவர் கைகளை ஈரமில்லாது நக்கித் துவண்டது. உள்ளே சென்று ஊனுணவு எடுத்துக்கொண்டு அவர் வெளிவருகையில் அது விழி மூடி இறந்திருந்தது. விழி நீருடன் ஒரு கணம் நின்றுவிட்டு தன் கோலுடன் சென்று குலதெய்வ பதிட்டை பெருங்கல் மேல் ஏறி நின்று உரக்க குலத்தோரை கூவி அழைத்து, உடையோரே, உற்றோரே, இனி போர் இல்லை, இனி எவ்வுயிரும் இதன் பொருட்டு மடியலாகாது என நந்தவாசுகி அறிவித்தார். முதல் போர் என்று மரத்திற்காகவே நிகழ்கிறது. இரண்டாம் போர் வஞ்சத்துக்காக, மூன்றாம் போர் அச்சத்துக்காக, நான்காம் போர் விழைவுக்காக, ஐந்தாம் போர் ஆணவத்துக்காக, ஆறாம் போர் வெற்றுறுதி மட்டுமே. நாமோ ஈராறு முறை போரிட்டு விட்டோம். இப்போரில் இன்று ஈட்டல் இல்லை, இழத்தல் மட்டுமே. அறத்துக்காக மடிவது மேன்மை, வஞ்சத்துக்காக மடிவது இயல்பு, அச்சத்துக்கும் விழைவுக்கும் ஆணவத்துக்கும் என மடிவது கீழ்மை, வெற்றுறுதிக்காக மடிவது மடமை. போதும் இப்போர். அவர் குலம் தங்கள் கைத்தடிகளை தூக்கி அவ்வாறே ஆகுக என்றது. துடிமுழைக்கு பலியிட்டு அன்னையரை எழுப்பி அவர்களின் சொல் விழைந்தனர். முதுபூசகர் உடலில் எழுந்த மூதன்னையர் எழுவர் மெய்ப்பும் விதிர்ப்பும் மேவிய உடலின் ஆழத்திலிருந்து சொல்லென எழுந்து வந்தனர். வஞ்சங்கள் மண்ணுக்கு, விண்ணோ வெறுமை வெளி. அங்குள்ள மலைகளெல்லாம் எங்கு அணுக்களென்றறிக மைந்தரே. அங்குள்ள இன்பங்களோ இங்கிருந்து கனிந்து சொட்டியவை. விண்ணமுதை உண்க, வஞ்சங்களை உதறிவிட்டுச் செல்க என்றனர். ஆணை அன்னையரே என்று சொல்லி தலை வணங்கினார் நந்தவாசுகி. அவர் கோல் தாழ்த்திய கணம் இன்னொரு சிறு நெருப்பு குமிழென வெடித்தெழுந்த அன்னை திரியை, என் வஞ்சம் என்றும் உள்ளது. என் மைந்தரை அணைத்தபடி நான் நின்றிருக்கும் இந்த வெளி வானுமல்ல மண்ணுமல்ல என்று கூவினாள். அன்னையே என்று நந்தவாசுகி குரல் எழுப்ப, உங்கள் அம்பிலும் வேலிலும் இல்லை நான். என் விற்களையும் தோள்களையும் நானே தெரிவு செய்கிறேன் என்று கூவினாள். துள்ளி திமிர்த்தாடி வெடித்து அணைந்து கரிகனல சீறினாள். நந்தவாசுகியும் நாகர்படைகளும் திரும்பிச் சென்றனர். எரியுண்ட பெருங்காடு வெறிமை தாங்கி விரிந்து கிடந்தது. மேலிருந்து அதை நோக்கி தட்சர்கள் விழி அலைத்து ஏங்கினர். தட்சர் குலத்து படைத்தலைவர்கள் ரிஷபரும் பிருகதரும் விஸ்வரும் காலநேமியும் கிருதரும் பூர்ணரும் இறங்கி வந்து அந்த வனத்தில் உலவினர். அவர்கள் கண்டதெல்லாம் கரி மட்டுமே. அக்கரி நடுவே தட்சபுரத்து அரசர் பிரபவரும் ஏழு துணைவியரும் கருகி கிடந்தனர். பெரும் புகழ் கொண்ட தட்சகுலம் என்று அழிந்தது.
என்று சொல்லி காலநேமி கண்ணீர் உகுத்தார். இங்கிருந்து நாம் கொண்டு செல்ல இனி ஏதுமில்லை என்றார் விஸ்வர். அப்போது மூதன்னை திரியை குனிந்து விழி கூர்ந்து பொறுங்கள் என்றாள். இறந்து கிடந்த பிரபவரின் ஏழாவது துணைவி சத்யையின் வயிறு அதிர்வதைக் கண்டாள். அவ்வதிர்வின் மேல் கை வைத்து, உள்ளே மைந்தன் இருக்கிறான் என்றாள். அங்கிருந்த கூரிய வைரம் ஒன்றால் அவ்வுடலின் வயிற்றை கிழித்து உறைந்து கொண்டிருந்த குருதி நிறைந்த கருப்பையின் மென் சுவரை தன் காலால் உதைத்து கொண்டிருந்த மைந்தனை இழுத்து வெளியே எடுத்தாள். வாய் நிறைந்த வெண் பற்களுடன் ஒளிமணி கண்களுடன் இருந்த மைந்தன் சீறி எழுந்து திரியையின் கைகளை கடிக்க வந்தான். அவள் நகைத்து நாகன் என்றாள். வெல்லற்கரிய தட்சன் இவன். இளைய தட்சனை கையில் ஏந்தியபடி அவர்கள் கிளம்பினர். ரிஷபர் தன் தோழர்களிடம், நாம் இங்கினி வாழ்வதில் பொருளில்லை. எப்பெரும் போரிலும் வென்றவனும் தோற்றவனே. எங்கு செல்வதென்று அறியோம் என்றார். மூதன்னை திரியை, நாம் அதை இந்திரனிடமே கேட்போம். இதோ இங்குளான் தட்சன். இவனை காப்பது விண்ணவன் கடன். நாகர் மலைமேல் ஏறி எழுப்பி இந்திரனை வாழ்த்தினர். இளமழை வடிவாக வந்து அவர்களை தழுவினான். அந்த மழைத்தூறல் காட்டிய வழியில் அவர்கள் தங்கள் மைந்தரையும் செல்வங்களையும் தோளிலேற்றிக் கொண்டு நடந்தனர். வெம்மை மாறாத தோல் சுருள் ஒன்றுக்குள் இளைய தட்சனை வைத்திருந்தனர். பெரும் பசி கொண்டிருந்த அவனுக்கு பன்னிரு ஈரமுலைச்சியர் மாறி மாறி அமுதூட்டினர். மழை நனைத்த வழியே சென்று யமுனை ஊற்றை அடைந்து அந்த நதிப்பெருக்கில் ஆயிரம் தெப்பங்களில் ஏறி கீழ் நிலம் நோக்கி சென்றனர். அவர்களைச் சூழ்ந்து பெய்த மழையின் வெண் திரை மூடலால் அருகே சென்ற வணிக படகுகள் கூட அவர்களை காண முடியவில்லை. வழிந்து வழிந்தோடிச் சென்று கொண்டிருந்த போது யமுனையின் வடபுலத்தில் விண்வில் வளைந்தெழுந்த காடு ஒன்றைக் கண்டு ரிஷபர் கை சுட்டி அதோ என்று கூவினார். அவர்கள் அனைவரும் படகில் எழுந்து நின்று பசுமை குவிந்த அச்சோலையைக் கண்டு கை கூப்பி கண்ணீருடன் வணங்கினர். மூதன்னை திரியை அகவிழி திறந்து அனைத்தும் கணித்து அதை பற்றி சொன்னாள். யமுனை கரையில் இருந்த அக்காடு இந்திரனுக்குரியது. தன்னூறாயிரம் கோடி தேவியருடன் அவன் வந்து கானாடியும் காற்றாடியும் நீராடியும் காமம் கொண்டாடும் மகிழ் சோலை. ஒவ்வொரு இரவும் மழை பெய்யும் அக்காட்டில் மண்ணிலுள்ள அத்தனை உயிர்களையும் அவன் கொண்டு சேர்த்திருந்தான். அணுக முடியாத சதுப்புகளாலும் நச்சுக்கொடிகளாலும் வேலியிடப்பட்ட அந்த சிறிய காட்டை அணுவடிவ பேருலகு என்றாள். இது விழைவின் பெருங்காடு. நாம் வாழ வேண்டிய இடம் இதுவே. யமுனை கரையொதுக்கி இருள் சூழ்வது போல் ஓசையின்றி நிறைவகுத்து அக்காட்டுக்குள் புகுந்து நிறைந்து கொண்டனர். அவர்களுக்கு மேல் இந்திரனின் அமுது குளிர்ந்து குளிர்ந்து பொழிந்து கொண்டிருந்தது. யமுனைக்கும் கங்கைக்கும் நடுவே குளிர்ந்த பசுமை என தேங்கி கிடந்த காண்டவம் நூறு நாழிகை நீளமும் ஐம்பது நாழிகை அகலமும் கொண்டது. ஆயிரம் கோடி உயிர் வகைகளால் ஒற்றை பேருயிர் என இயங்குவது. குளிரோடைகள் நரம்புகளாக, மென் சதுப்புகள் தசைகளாக, பாறைகள் எலும்புகளாக, காட்டு மரங்கள் மயிர்கால்களாக, மெய் சிலிர்த்து நின்றிருப்பது. அதை இந்திரனின் காதலி என்றனர் பாடகர். ஒரு கணமும் ஓயாத அவன் முத்தத்தால் காம நிறைவின் கணமே காலமென்றாகி பிரிதொன்றறியா பெருமயல் நிலையில் எப்போதும் இருப்பது. ஒவ்வொரு கணமும் பல்லாயிரம் உயிர்கள் பிறப்பதனால் ஜனிதவனம் என்று அழைக்கப்பட்டது. காண்டவத்தை கையில் எடுத்து முகத்தருகே வைத்து நோக்கி பிரம்மன் புன்னகை செய்தார். அவர் ஆக்கியவற்றில் அழகியது அதுவே. காண்டவ காட்டில் குடியேறிய உரகநாகர் அங்கே மழை நிலத்து வேர்படலம் என பெருகினர். பிண்டகன் என்று பெயரிடப்பட்ட இளைய தட்சன் மூன்று வயதிலேயே நச்சு அம்புகள் கொண்டு யானைகளை வேட்டையாடி மீள்பவனாக ஆனான். எண்ணிச் சொல் எடுத்தான். அச்சொல்லுக்கு அப்பால் செல்பவர்களை நோக்கி வில்லெடுத்தான். அரசனென்றே பிறந்தவன் இவன் என்றனர் மூத்தோர். பத்து வயதில் பிண்டக தட்சனை ஈச்சையோலையில் நாகப்பட முடி செய்து அணிவித்து கல் பீடத்தில் அமர்த்தி அரசனாக்கினர். அன்னை திரியை அளித்த அத்திமரக்கோலை ஏந்தி அமர்ந்த அவன் குடிக்கு தலைவனானான். அவனை வாழ்த்த விண்ணகம் ஒளி கொண்டு இளமழை பெய்தது. இந்திரவில் காண்டவம் மேல் எழுந்து வளைந்தது. பிண்டகதட்சனின் குடி நூற்றெட்டு அரசர் நிறையென நீண்டது. காண்டவ காட்டில் உரகர்களும் நாகர்களும் ஒரு குடியென உடல் தழுவி வாழ்ந்தனர். தட்சகுலத்தின் தண்டுகளென நாகர்களும் வேர்களென உரகர்களும் வளர்ந்தனர். துளியறல் அறியா குளிர் மழை நின்ற அக்காட்டில் எரியென ஒன்று எப்போதும் எழுப்பப்படவில்லை. விண்ணவனின் மின்னெழுந்த எரி என்று எதையும் அவர்கள் அறிந்ததில்லை. அவர்களுக்குரிய உணவை மரங்களின் உள்ளுறைந்த வெம்மை சமைத்தளித்தது. விலங்குகளின் குருதியில் ஓடிய அனல் ஆக்கியளித்தது. அவர்களின் பசுங்காட்டுக்குள் நீர் வழியும் கல்லுடலில் பசும் பாசிப்படலம் படர்ந்தேற வெறி விழிகளில் சொல் முளைத்து நிற்க நின்றிருந்தாள் அன்னை மகா குரோதை. உளத்தாளின் சொல்லெழுந்து மூதன்னையில் முழங்கியது. முதுபூசகியாகிய திரியை அலறி எழுந்து இறை ஏற்பு கொண்டு சொன்னாள். அன்னை மறக்கவில்லை மைந்தரே, என் தீரா பெரு வஞ்சம் அழியவில்லை. தலை சுழற்றி மண்ணில் அறைந்து கைகள் நாகப்படமென எழுந்து நெளிந்தாட அன்னை அறிவுறுத்தினாள். எரி காத்திருக்கிறது, எங்கோ எரி கனன்றிருக்கிறது. மைந்தரே அறிக, எரி எங்கோ பசித்திருக்கிறது. VEIYYON அறுபத்தி மூன்றாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.